அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது கோழிகளுக்கான மருத்துவ தகவல் குறித்த பதிவு. வெட்டினரி மெடிக்கல் ஷாப்பில் மெரி குயின் என்கிறதான ஒரு மருந்து நமக்கு கிடைக்கிறது. இந்த மெரி குயின் மருந்து நமக்கு எதற்கு பயன்படுகிறது என்றால், கோழிகளுக்கு பருவகால மாற்றங்களால் அடிக்கடி சளி பிடித்து விடுகிறது. இந்த சளி தொல்லையை நாம் கண்டுகொள்ளாமல் இருந்தால் அது சரியாக இரை எடுக்காமல் மரணித்து விடுகிறது. கோழிகள் இறப்பை நாம் தடுக்க வேண்டுமென்றால் இந்த மெரிக்குயின் என்கிறதான மருந்தை பாதிக்கப்பட்ட சளி தொல்லை இருக்கிற கோழிகளுக்கு 1 ml வீதம் கொடுத்து வந்தால் நாம் அந்த கோழிகளை காப்பாற்ற முடியும். மரணத்திலிருந்து, இறப்பிலிருந்து நாம் அந்த கோழிகளை காப்பாற்றிவிட முடியும். இப்படி நாம் காப்பாற்றி நம்முடைய பண்ணையை வெற்றிகரமாக நடத்தி நாம் லாபம் எடுக்க முடியும். இந்த சளி தொல்லையை நாம் சரியாக கண்டுகொள்ளாமல் இருந்தால் அது எல்லா கோழிகளுக்கும் பரவி எல்லா கோழிகளும் இறந்துவிட வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நண்பர்களே, இந்த மெரிக்குயின் என்கிறதான இந்த மருந்தை வாங்கி நீங்கள் பயனடையும்படி அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.